எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா Sonalika R X forty seven four wheel drive டிராக்டருங்க. வண்டி உங்களுக்கு வெறும் ஐநூறு ஹவர்ஸ் தாங்க ஓடி இருக்குது. வாங்க அந்த டிராக்டரோட முழுமையான விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். இந்த சோனாலிகா டிராக்டரோட டீட்டெயில்ஸ் பார்க்க பொறுத்த முடியும். நம்ம சேனலில் வந்திருக்க நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ போட்டிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆன்லைன் செலக்ட் பண்ணிக்கிங்க. அப்புறம் ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த Sonalika R X forty seven Sikandar series இந்த டிராக்டரோட மேனுஃபேக்சர் இயர் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலுங்க. வண்டி வாங்க இது வரைக்கும் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆகாத வண்டிங்க. வண்டி யார் பேரில் எடுக்கிறாங்களோ அவங்க பேரில் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கொடுத்துருன்னு ஓனர் தரப்புலேருந்து சொல்லியிருக்காங்க. டிராக்டரோட ஹெச்பி உங்களுக்கு ஐம்பது ஹெச்பி கேட்டுக்கிறீங்க. Power steering, dual clutch, dual P T O, oil brake எல்லாமே உங்களுக்கு ஃபுல் ஆப்ஷனோட வருதுங்க. வண்டியோட ரன்னிங் ஹவர்ஸ் உங்களுக்கு வெறும் ஐநூறு ஹவர்ஸ் தாங்க ஓட்டிருக்குது. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் உங்களுக்கு எதுவும் கம்பெனி ஃபிட்டட் மட்டும் தாங்க இருக்குது. ஃப்ரண்ட் வெயிட்டு ஊக்குப்பட்டு மட்டும் அவைலபிள் இருக்குது. டாப் இது வரைக்கும் உங்களுக்கு கட்டலைங்க. வண்டி உங்களுக்கு ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்கேயும் உங்களுக்கு துளியும் பெயிண்ட் அடிச்சு கிடையாதுங்க. அப்படியே ஷோரூம் கண்டிஷனில் இருக்குது வண்டி. மேலும் நம்ம சேனலில் இதே போல் உங்களுடைய டிராக்டர்கள் விவசாய உபகரணங்களை நம்ம சேனல் மூலியமாக நீங்கள் சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணி உங்கள் டிராக்டர் ஃபோட்டோஸ், இம்ப்ளிமெண்ட் ஃபோட்டோஸை தெளிவாக சென்ட் பண்ணிங்கன்னா உங்களோட டிராக்டரையும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீம் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்பாக இருக்குங்க. இந்த Sonalika R X forty seven four wheel drive ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருக்கின்ற லொக்கேஷன் சேலம் மாவட்டத்தில் இருக்குங்க. கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழு லட்சத்தி இருபத்தி ஐந்தாயிரம் சொல்லாருங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பர் வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருங்க. அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் போய்ட்டு வண்டி மட்டும் புக்கை தரவா செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க.